இப்போல்லாம் திருமணம் எதுக்காக பண்ணுறாங்கன்னு தெரியல. நம்ம திருமணம் மற்றவங்களுக்காக ஷோ காட்டுறதுக்காக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி ஒரு திருமணங்கிறது இரு மனத்தை இணைக்கிறனால தான் திருமணம். ஆனால் அதுக்காக இல்லை, இப்போ பிரம்மாண்டமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் இதை தப்புன்னு சொல்லலை, மெமரிஸ் க்ரியேட் பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் மற்றவங்களை பாதிக்காமல் இருக்கணும். உங்கள்கிட்ட காசு இருக்குது, தாராளமாக செலவு பண்ணுங்கள். ஆனால் இது என்ன செய்யுதுன்னா, இது எந்த சூழ்நிலை கொண்டு போகுதுன்னா, காசு இல்லாதவங்க கூட கடன் வாங்கி திருமணத்தை கிராண்டாக பண்ணுறதுக்கு கொண்டு வருவது. இதெல்லாம் மார்க்கெட்டிங் தான். அந்தந்த நிறுவனங்கள் அவங்க மார்க்கெட்டிங்கை டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு டான்ஸ் கொரியோகிராஃபராக இருக்கட்டும், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் டீமாக இருக்கட்டும், அவங்களாம் அவங்க பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக ப்ரீ வெட்டிங் ஷூட்டு, ஏன் ஒரு ஃபிலிம் மாதிரியே இப்போல்லாம் கல்யாணத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஏன் செலவு பண்ணுறீங்க? ஆக்சுவலி ஒரு திருமணங்கிறது முன்காலத்தில் திருமணம் வந்து இரு மனங்களை இணைக்கிற நாள். இரு மனங்கள் மட்டும் கிடையாது, இரண்டு குடும்பங்கள் இணைகிற நாள். அவங்க மனசார பேசிக்கிறதுக்கு சூழ்நிலையாக ஏற்பட்டது. இப்போ அப்படியே மணமகள் மணமகள் மட்டும் தான் பேசிக்கிறாங்க, அவங்க குடும்பங்களும் தனித்தனியாக இருக்காங்க, தனித்தனியாக உட்காந்துருக்காங்க. இது நிறையா திருமண விழாவில் பார்க்க தோன்றுது. ஆக்சுவலி இந்த ப்ரீ வெட்டிங் ஷூட் எடுக்கிறப்பயே உங்களுக்கு சொந்தக்காரங்க, அது மணமகளாக இருக்கட்டும் மணமகளாக இருக்கட்டும், அவங்கள கூப்பிட்டு போங்க, ஒரு அவுட்டிங் எடுத்துகிட்டு போங்க, அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஒரு three to three days spend பண்ணுங்கள், அவங்களுக்குள்ள பாண்டிங் கொண்டு வர கொண்டு வர பாருங்கள். இது நாளைக்கு என்ன செய்யணும், உங்களுக்குள்ள திருமண வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாலும் நம்ம கூட இருக்க உற்றார் உறவினர் தான் அதை சேர்க்க முடியும். ஏன் இப்போல்லாம் திருமணம் இது மாதிரி கிராண்ட் ஆகுதுன்னா, ராகுவோட தன்மை ஜாஸ்தியாக இருக்குது. எல்லோரும் இப்போ நிறைய ஜாதகம் பார்க்குறோம் நாங்கள், எல்லாத்துலேயும் ராகுவோட தன்மை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அந்த பிரம்மாண்டத்தை நோக்கி எல்லோரும் இழுத்துட்டு போகுது. அதனால் நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டிங்கன்னா உங்கள் மன வாழ்க்கை எப்படி இருக்கும் இது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். எந்த இடத்துல ஏற்ற இறக்கம் இருந்தாலும் அது யார் அனுசரித்து போகணும், மணமகளா மணமகளா என்று தெரிஞ்சுக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு ஜோதிடர்கிட்ட போட்டிங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு உங்கள் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்கள். இல்லை நீங்களே கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு கூகுள் மேப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பிரம்மாண்டத்தை தவிர்க்குங்க, மற்றவங்க ஆசீர்வாதத்தை பெறுங்கள், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.